Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன் விரக்தியை பார்த்து வந்திருக்கின்றேன். உன் வாழ்வில் எல்லாம் சிரமமாகத்தான் இருக்கிறது என்று உன் வாழ்வை வெறுத்து விட்டாய். நான் எதையெல்லாம் செய்கிறேனோ, எதையெல்லாம் பார்த்து ஆசைப்படுகின்றேனோ, என் வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்காமல் இருந்ததை தவிர எதுவும் இல்லாமல் என் வாழ்வு இப்படி இருப்பதை நான் விரும்புவதில்லை. இதற்கு மேலும் இந்த வாழ்க்கைதான் என்னை தொடரும் என்றால் என் வாழ்க்கை இறுதி நாளாக இருக்கட்டும் என்று நீ வேதனைப்படுவதை பார்த்து தான் உன்னை தேடி வந்தேன். எதற்காக வேதனைகளை கொள்கின்றாய்? என் குழந்தையே, உன்னிடம் எத்தனை பாரங்கள் இருந்தாலும் அதை தெய்வத்திற்கு முன்னால் சொல்லி அழுதுவிடு. ஒரு முறை மனிதர்களிடம் சொல்லி அவமானத்தை தோளில் போட்டுக் கொள்வதை விட தெய்வத்திடம் சொல் என்று எத்தனையோ முறை உன்னிடம் நான் சொல்லி இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்னத்தான் நடக்கிறது என்று அனைவரும் தெரிந்து கொள்ள மிகவும் அவசரமாக இருக்கிறார்கள். அதை நீ உன் வாயால் சொல்லி நீயே உனக்கு விடையளித்துக் கொள்ளாதே. சற்று அமைதியாக இரு. உன் மனதில் இருக்கும் அத்தனை பாரங்களையும் நான் அறிவேன். இந்த உலகத்தில் எப்படித்தான் இனி நான் வாழ்வேனோ என்ற வருத்தத்தை போக்குவேன். இன்று வேண்டுமானால் தன்னந்தனியாக இருப்பது போல் நீ உணர்வாய். உனக்கான பந்தம் இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். உனக்காக யாரும் இல்லை என்று வருத்தத்தோடு இருக்கிறாய். அன்போடும் பாசத்தோடும் அரவணைக்க ஒரு கை இல்லையே என்று வருத்தப்படுகின்றாய். நான் ஒன்று சொல்லட்டுமா? மனதில் எப்போதும் விரக்திகளை வைத்துக்கொண்டு கண்ணில் தேங்கிய நீரை வைத்திருந்தால் உன் அருகில் யார் இருக்கிறார், உன் பின்னால் யார் இருக்கிறார், உனக்கு முன்னால் யார் இருக்கிறார் என்பது உனக்கு தெரியாது. உன் கண்களை துடைத்துவிட்டு மனதில் இருக்கும் கலக்கத்தை சரி செய்து உன் மனதை ஒருநிலைப்படுத்தி தெய்வத்திடம் நின்று உன் பாரங்களை ஒப்படைத்து விட்டு பார். உனக்காக அங்கே உண்மையானவர்களாக யார் இருக்கிறார் என்பதை நீ உணர்வாய். இந்த பூலோகத்தில் யாரும் அனாதைகள் இல்லை. இந்த பூலோகத்தில் யாரும் தனிப்பட்டவர்கள் இல்லை. என் குழந்தையே, அவர்களுக்காக வழங்கப்பட்ட உயிர் அவர்களை காக்க கண்டிப்பாக வரும். அந்த உறவுகளை வெறுத்து விட்டேன், உறவுகள் என்னை வெறுத்து விட்டது என்று விரட்டி ஓடி பேசாதே. உன்னையும் மனதார விரும்பி உனக்கும் நல்லது நடக்க வேண்டும், உன் வாழ்க்கையும் பூக்க வேண்டும் என்று நினைத்து உன் அருகில் உன் கரம் பிடிக்க காத்திருக்கும் அந்த நல்லதொரு உறவை நீ அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும்.
அப்போதுதான் உனக்கு கிடைக்க வேண்டிய விடைகள் அத்தனையும் கிடைக்கும். இந்த சாயப்பா சொல்வது எப்போது வேண்டுமானால் வேடிக்கையாக இருக்கலாம். கூடிய விரைவில் அந்த உறவை நீ தெரிந்து கொள்ளும் போது உன் மனம் மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருக்கப் போகிறது. அந்த உறவுதான் உன் உயிர் மூச்சு இருக்கும் வரை உனக்கு துணையாக ஆறுதலாக அரவணைத்து கொண்டு உனக்கான அத்தனையும் செய்து கொண்டு நீ ஆசைப்பட்டதை உன் கையில் கொடுத்து உன்னை ராஜபோக வாழ்க்கையை கொடுத்து சந்தோஷத்தில் கொண்டாட்டத்தை கொடுக்கப் போகிறது. இது நிச்சயம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்று நான் சத்தியம் செய்து கொள்கின்றேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.